பொள்ளாச்சியில் பள்ளி மாணவிகள் பாலியல் பலாத்காரம் விரைந்து நடவடிக்கை எடுக்க டிஜிபிக்கு ஜெயலலிதா உத்தரவு. பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு. இலங்கை மீதான போர்க்குற்ற விசாரணையை தமிழ்நாட்டில் நடத்த மத்திய அரசு அனுமதிக்க வேண்டும் பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை. தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்களுடன் தமிழக அரசு 15 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதின் மர்மம் என்ன? ஜெயலலிதாவிற்கு கருணாநிதி கேள்வி. தமிழகத்தில் ஜூலை 3ஆம் தேதி மாநிலங்களவை தேர்தல். சென்னையிலிருந்து வெளிநாடுகளுக்கு கார் ஏற்றுமதி ஃபோர்டு நிறுவனம் புதிய திட்டம். மணல் குவாரிகளை அகற்றக் கோரி விழுப்புரம் உள்ளிட்ட 13 இடங்களில் இந்திய கம்யூனிஸ்ட் ஆர்ப்பாட்டம். திமுக அமைச்சர் துரைமுருகன் மீதான சொத்து குவிப்பு வழக்கை வரும் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது வேலூர் நீதிமன்றம். சென்னையில் வீடு மனைகளின் விலை 5.8% உயர்வு தேசிய வீட்டு வசதி வங்கி தகவல். சென்னையில் மீட்டர் போடாமல் இயங்கிய 1350 ஆட்டோக்களை பறிமுதல் செய்தனர் காவல்துறையினர். பொள்ளாச்சியில் 2 மாணவிகள் கற்பழிப்பு, குற்றவாளிகள் அடையாளம் தெரிந்தது. உயர் கல்வித்துறை சார்பில் ஆய்வக கட்டிடங்கள் ஜெயலலிதா திறந்து வைத்தார். சென்னையில் பெண்களிடம் ஆபாசமாக பேசி கடையை சூறையாடிய 3 பேர் கைது. 24 கோடி ரூபாயில் விளையாட்டு வசதி கட்டிடங்கள் ஜெயலலிதா திறந்து வைத்தார். திண்டுக்கல் லியோனிக்கு நிபந்தனை ஜாமீன். குஜராத்தில் மலிவு விலை உணவகங்கள் அதிகாரிகள் அம்மா உணவகத்தில் ஆய்வு நடத்தினர். ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கு தீவிரவாதிகள் போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் ஆகியோர் சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர். மெட்ரோ ரயில் நிலம் கையகப்படுத்தப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்த மனு தள்ளுபடி. பிரதமருடன் ரங்கசாமி சந்திப்பு. புதுச்சேரி வளர்ச்சிக்கு கூடுதல் நிதி கேட்டு Modi யிடம் கோரிக்கை விடுத்தார். தென்னக நதிகளை இணைத்தால் மாநிலங்களிடையே நிலவும் நதிநீர் பிரச்சினை தீரும். இல. கணேசன் கருத்து.